ஹலோ எவ்ரிவன், ஆட்டுக்கால் பாயா recipe பார்க்கலாமா?
ஆட்டுக்கால் வாங்கி வேக போட்டிருக்கோம். வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு மசாலா எடுத்துக்கிடுவோம். ஆட்டுக்கால் பாயாவுக்கு மசாலா எடுத்துருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளியில் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது நைஸாக அரைச்சிக்கிடுவோம். இது தாளிக்க கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கு. இப்போ மசாலாவை காட்டுவோம். தக்காளியை உள்ளே போட்டுக்குருவோம் ஜாரில். வெங்காயத்தையும் உள்ளே போட்டுக்கிறேன். 4-5 முந்திரி பருப்பு எடுத்து இப்படி போட்டுக்கிறேங்க. இது கறி மசாலா 3 ஸ்பூனு, 4, 5, 6. இதில் 6 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும். முந்திரி பருப்பு எல்லாத்தையும். இது அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்படியே போய் அரைச்சிட்டு வந்து பால் எடுத்துக்கிடுவோம். தேங்காய் நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கிட்டோம். வேக வச்ச ஆட்டுக்காலை இதை பெருசில் ஊற்றிக்கிடுவோம். சின்னதாக இருக்குது, பத்தாது. நல்லா கொதிக்கட்டும். அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கிடுவோம். கொதிச்சிருச்சு. இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும், அப்புறம் பார்ப்போம். மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பாலை ஊற்றிக்கிறோம். மூடி வைப்போம், நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிட்டு தாளிச்சுக்கிடுவோம். சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகுலாம் போடக்கூடாது, வெறும் வெங்காயமும் கருவேப்பிலையும் தான் போட்டு தாளிக்கணும். வெங்காயத்தை போட்டுட்டேன், வதங்கட்டும். கருவேப்பிலையை போடுறேன். நல்லா ரெண்டு சிவந்து வரட்டும். நல்லா வதங்கிருச்சு செவக்க. இப்போ தூக்கி பாயாவை ஊற்றிக்கிடுவோம்.
அதான் பாயா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்கும். இடியப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, எதுக்கும் சாப்பாடு கூட வெள்ளை சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, மணக்க மணக்க ஆட்டுக்கால் பாயா ரெடி. சுட சுட இடியாப்பத்தில் சலம்ப சலம்ப ஆட்டுக்கால் பாயாவை ஊற்றி ஒரு பீஸ் காலை எடுத்து வச்சு ஒரு வாய் வச்சா அடடா! அடுப்பில் சமைக்கும் போது கொஞ்சம் அன்போடு தான் சமைச்சு பாருங்களேன். வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன கரெக்டா? வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.